அது விபச்சாரம்ங்கிறது வந்து அது மாதிரி தவறான உடலுறவு, இதெல்லாம் வந்து என்னென்னா ரவுடிசம், பாலியல் ரவுடிசம், பாலியல் உறவுகளில் உள்ள ஒரு ரவுடிசம். ரவுடிசம்னா என்னது? கட்டுப்பாடு இல்லாமல் இருப்பாங்க. ரவுடிகள் என்ன பண்ணுவாங்க? கட்டுப்பாடு இல்லாமல் இருப்பாங்க, பிறரை பயமுறுத்துவாங்க, அச்சுறுத்துவாங்க. அப்போ இந்த பாலியல் உறவில் விபச்சாரங்கிறது பாருங்கள், விபச்சாரத்தை பார்த்தாலே பயம்தான் வரும். அது அப்படியே நாக்கு தொங்க போட்டு போயிட மாட்டாங்க. பலரும் அதை பயப்படுவாங்க. ஏன்னா பால்வினை நோய்கள் வரும். அப்புறம் வந்து அந்த மாதிரி விபச்சாரத்துக்கூட பழகுறவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு வந்தால் வீட்டில் நிம்மதி இருக்காது. ஒருத்தன் வந்து விபச்சார விடுதிக்கு போயிட்டு வரான் அப்படின்னா அவன் வீட்டில் வந்தால் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பான். ஏன்னா அவன் மனைவிக்கு அவன் உண்மையாக இல்லை. உண்மையாக இல்லைங்கிறது அவன் மனசில் இருக்கும், அவனுக்கு தெரியும். அவன் மனைவிக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவனுக்கு தெரியும் நாம் அவன் மனைவிக்கு உண்மையாக இல்லை. அப்படி இருக்கும்போது அவன் பேசுகிறதுல அவன் மனைவியிடம் உண்மையாக பேச முடியாது, உண்மையாக பழக முடியாது. அப்போ அந்த மனைவிக்கு அந்த கணவனை பிடிக்காமல் போகும். பிடிக்காமல் போகும்போது அங்கே சண்டைகள் கண்டிப்பாக வரும். இந்த மாதிரி விபச்சாரம், தவறான உடலுறவு வச்சுக்கிற ஆண்கள் ஆண்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சண்டைகள் வரும். அதுபோல் சண்டைகள் சச்சரவுகள் நிறைய இருக்கும். அங்கே நிம்மதியே இருக்காது, சந்தோஷமே இருக்காது. அதுபோல் ஒரு பெண்ணும் தவறான உடலுறவு கணவனுக்கு தெரியாமல் வச்சுருக்கிறா அல்லது விபச்சாரம் செய்கிறான்னா அவள் குடும்பத்துலேயும் நிம்மதி இருக்காது. அந்த அப்போது இது ஒரு அப்போ ஒரு விபச்சாரம் என்பது, விபச்சாரத்தை பார்த்தால் நீ பயப்பட வேண்டும். ஏன்னா விபச்சாரம், தவறான உடலுறவு, இது நமக்கு அமைதி இல்லாமல் செய்துவிடும். ஒருவேளை பால்வினை நோய்கள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா இது உன்னை பயமுறுத்துகிறது. விபச்சாரம் என்பது உன்னை பயமுறுத்தத்தான் செய்யும். ரவுடிசம், அதுதான் நான் ரவுடிசம் சொல்கிறேன். அச்சுறுத்தும். விபச்சாரம் என்பது உன்னை அச்சுறுத்தும், உன் வாழ்வில் நிம்மதி இல்லாமல் செய்துவிடும், உன்னை வறுமையில் தள்ளிவிடும், வறுமையில் தள்ளிவிடும், உன்னது உழைப்பு பணம் எல்லாம் போய் வறுமையில் போயிடும். அப்புறம் வீட்டுக்கு போனால் நிம்மதி இருக்காது, உனக்கு பால்வினை நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதான் அச்சுறுத்தல் அப்படின்ற. விபச்சாரம் செய்கிற பெண்கள் வந்து அல்லது ஆண்களும் சரி, அவங்க அச்சுறுத்துறாங்க பிறரை, ஒரு ரவுடிசம். அதனால தான் சொல்கிறேன், அது ஒரு ரவுடிசம்னு சொல்கிறேன். அந்த கோணத்தில் நீ அதை பாரு. அப்படி பார்க்க தெரியாத ஒரு ரவுடிசத்துக்கு அனுமதி கொடுக்குறாங்க. பாலியல் உறவு ரவுடிசத்துக்கு அவங்க அனுமதி கொடுக்குறாங்க அரசாங்கம். இந்த எங்கே பம்பாயிலலாம் போனீங்கன்னா ரெட் லைட் ஏரியா, கல்கத்தாவில் சோனா கஞ்சி, அது ரவுடிசமாக அவங்க அதை பார்க்க தெரில. அதோட உண்மையான தன்மை, உண்மையான சுயரூபத்தை பார்க்க தெரில. அது ஏதோ நல்ல விஷயம் போலுக்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் அதுக்கு அனுமதி கொடுத்து வச்சுருக்காங்க. அது வந்து ரவுடிசம், பிறரை அச்சுறுத்துகிற ஒரு நடைமுறை, அச்சுறுத்துகிற ஒரு நடைமுறை. அதாவது ப விபச்சாரம்னா நம்ம வீட்டில் நிம்மதி இருக்காது, ஒழு அப்புறம் ஒழுக்கம் இருக்காது, நம்ம வரு வருமானமெல்லாம் அதுக்கே வீணாக போயிடும், அப்புறம் பால்வினை நோய்கள் வரும். இதோட விளைவுகள் அதன் மூலம் அதை அச்சுறுத்துது. வா வா உன்னை அழிப்பதற்காக உன்னை அழைக்கிறது விபச்சாரம். அப்போ அது நீ அது என்னது அப்படின்னு சரியாக தெரிஞ்சுக்கணும். அது அன்பு கிடையாது, அதில் பண் அன்பும் கிடையாது, பாசமும் கிடையாது, உண்மைத்தன்மையும் கிடையாது.
அதில் உடல் ஆரோக்கியமும் கிடையாது. விபச்சாரம் செய்கிறவங்களுக்கும் உடம்பு கெட்டு போயிடும், மனசும் கெட்டு போயிடும், வாழ்க்கையும் கெட்டு போயிடும். விபச்சாரத்தோடு விபச்சாரத்தின் மூலம் நீ வந்து இன்பத்தை அனுபவிக்கிற உனக்கும் வாழ்க்கை எல்லாமே கெட்டு போயிடும், அழிஞ்சிரும். அப்போ ரவுடிசங்கிறது என்னது? அழிக்கக்கூடிய ஒரு செயல் தான். அப்போ இது அதுதான் சொன்னேன், அது ஒரு பாலியல் உறவு ரவுடிசம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த கோணத்தில் பார். ஒரு ரவுடிகளை பார்ப்பதைப் போல விபச்சாரம் செய்கிறவர்களை பார். விபச்சார விடுதி என்பது ஒரு ரவுடி ரவுடிகளின் கூடாரம் அது. அப்படி பார், அப்போ தான் நீ அதிலேருந்து தப்பிக்க முடியும். அதுபோல் ஒரு தவறான உடலுறவும் அதுபோல தான். தவறான உடலுறவும் உன்னை அழிக்கக்கூடியது, அதுவும் ஒரு ரவுடிசம் தான். தவறான உடலுறவுலையும் பால்வினை நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தவறான உடலுறவு, ஒரு கள்ள தொடர்பு, ஒரு ஆண் வந்து மனைவிக்கு தெரியாமல் வச்சுருக்கான்னா அந்த ஆணின் குடும்பத்தில் அமைதி இருக்காது, சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கும். அதுபோல் ஒரு மனைவி தனது கணவனுக்கு தெரியாமல் வேறொரு ஆணிடம் கள்ள தொடர்பு வச்சுருக்கா அப்படின்னா அந்த பெண்ணின் குடும்பத்திலும் அமைதி இருக்காது, சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கும், சண்டை ஒழுக்கம் இருக்காது, சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும், ஒரு லட்சியம் இருக்காது. அப்போ அவங்க முன்னேறவே முடியாது, அழிவை நோக்கித்தான் செல்வார்கள். அப்போ அதை பார்த்தாலே நீ பயப்படணும். ஒரு தவறான உடல் உறவு, விபச்சாரம் இதெல்லாம் பார்த்தாலே அது நம்மை அழிக்கக்கூடிய ஒரு ரவுடிசம் அது. அவங்கெல்லாம் ஒரு ரவுடிகள், தவறான உடலுறவில் ஆர்வம் உடையவர்கள் அத்தனை பேரும் ரவுடிகள், அழிப்பதற்காக, பிறரை அழிப்பதற்காக காத்திருக்கிறார்கள். ரவுடிகளை பார்ப்பது போல பார்க்கணும். சரியான பார்வை அது. இந்த மாதிரி நம்ம அதை வந்து ஆ ஒரு பொண்ணு என்னை வந்து அவள் புருஷனுக்கு தெரியாமல் என்னை வந்து கூப்பிட்றா, அல்லது ஒரு ப ஒரு ஆம்பளை வந்து அவன் பொண்டாட்டி பிடிக்கலன்னு சொல்லி என்னையே கூப்பிட்றான் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் சந்தோஷப்படுறது, ஒரு தவறான உடலுறவு மூலமாக நீ பெருமை அடைந்தால் அவ்வளோதான், அது நீ ரவுடிசத்துக்கு பலியாக போகிறேன்னு அர்த்தம். சரியாக அதை புரிஞ்சுக்கணும். அந்த விஷயத்தை சரியாக புரிஞ்சாதான் சரியான உறவுகளின் மகிமை அப்போ தான் உனக்கு தெரியும். சரியான உறவுகளின் பெருமை, அதோட நன்மை என்பது அப்போ தான் நமக்கு தெரிய வரும்.